போதும், எவ்வளோதான் இருக்கலாம். நம்பர் ஒரு
வா வா வா.
ஓடிக்கோ.
மாடு பின்னாடி கூட்டமா இருக்காங்க. இருங்க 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 இருங்க.
பூஞ்சிட்ட மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடியார் சென்று சொல்க போவா.
ஏய் நிப்பாட்டு விக்கி.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குளத்தூர் காவல்
வளர்த்த மாடு சரணம் மட்டும்
தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று ஓட்டக்கூடிய தெய்வீக திருமகளா தேவர் அவர்களின் குருபூஜை விழா மற்றும் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினாறு ஜோடி காளைகள், பதினாறு ஜோடி காளைகள் வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயக்கர் டி கருதுக்குள்ள பாரதி மல்லீஸ்வர புறமா செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்லமலா யார்கள் இயேசு எதிரணை பட்டியா.
ஆ விக்கி விக்கி பார்த்து ஓட்டிக்க விக்கி, மாடு வேகமா வருது.
கடுமையான போராட்டம். எதிரடைப்பட்டி சமுத்திர கனியா, மலையாள சிங்கிலிவட்டி முருகரா, கட்டாளங்குளம் தர்மாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி புலியா, கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கட்டாளங்குளம் தர்மாவா, மலையாள சிங்கிலிவட்டி முருகரா, எதிரடைப்பட்டி சமுத்திர கனியா, எட்டிப்பட்டி புலியா. நீண்ட நெடிய போராட்டம். பதினாறு காலையில் முதல் பரிசு பெறுவதற்கு நீண்ட நெடிய போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்லமலை நல்லமலை ஆளுநர் இயேசு எதிரடைப்பட்டி எதிரடைப்பட்டி இணைந்து முதலாவதாக. கொஞ்சம் வழிமுறைனே அனே அனே டிரைவரனே கொஞ்சம் ஸ்லோவா போறேன். எங்கனே படை டிரைவரனே கொஞ்சம் பையப்படே, ஒன்றும் அவசரம் இல்லை. கடைசி பந்தயம் கடைசினா கூட இறங்கணும், டீ வாங்கி தரேன், கோவப்படாம இருங்க. தெய்வீக திருமகனார் தேவர் அவர்களின் விழா மற்றும் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி வந்ததற்கு சமய முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்லமலை ஆறுதல் இயேசு எதிர்னை பற்றி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிபட்டி முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முசாபர்கனி சாயல் குடியா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக பாரதி பள்ளீஸ்வரபுரம் தர்மர் தர்மராஜ் நாயக்கர் டி கர்சல்குளம் டி கர்சல்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா கட்டாளங்குளம் தர்மா. கடுமையான போராட்டம் முதலிடங்களை பிடிப்பதற்கு எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா மலையான சிங்கிலிபட்டி முருகனா கட்டாளங்குளம் தர்மாவா எதிரணைப்பட்டி முனிசா எட்டிப்பட்டி புலியா ஆப்பனூர் ராஜலிங்கமா சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம் தமிழகத்தால் தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் மற்றும் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறுகின்ற இரண்டாம் சுற்று வண்டி பந்தயம் பதினாறு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்லமலை ஆறு எதிரனை பத்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதியான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மதியான சிங்கிலிபட்டி முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயக்கர் டி கர்தல்குளம் பாரதி மல்லீஸ்வரபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தர்சனி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டி.
ஓடி வைக்கி.
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சூர்யா.
ஏய் ஏய்
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா. ஆடு இருக்கு ஆடு பத்து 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 ஆடு பத்து ஆடு பத்து ஆடு பத்து ஓட்டு வெளியே வெளியே. அடே ஓட்டாரு அதே முருகனே முருகனே ஆடு இருக்கு மாடு சேர்த்துக்கிட்டே ஆடு இருக்கு மாடு சேர்த்துக்கிட்டே ஆடு பத்து கிலோ பப்பா மாடு போயிடும். நல்லா என்னத்த சொல்ல உள்ள பத்து மாடு வருது பாரு. நீ ஒரு வழி அந்த அந்த அக்கா ஒரு வழிக்கா ஒரு வழிக்கா ஒரு வழிக்கா சரி சரியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிவெட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிவெட்டி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மதையான சிங்கிலிவெட்டி முருகன் துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை பாண்டியன் இளைய சமீந்தார் நல்லமலை ஆறு இயேசு எதிரணைப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா மதையான சிங்கிலிவெட்டி முருகனா எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா மதையான சிங்கிலிவெட்டி முருகனா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயகர் டி கருதல் பாரதி மல்லீஸ்வர ஊரா. ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது தர்சனி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டியா.
ஓகே, மொதல் ரெண்டை விட்டுரு விக்கி, மொதல் ரெண்டை விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி புலியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சிவபாலத்தேவர் வேடப்பட்டி சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா.
ஓவராக தான் போகுது.
மாரியப்பன் தேவர்
இதில் போமா, இதில் போயிடுவோம்.
மாரியப்பன் தேவர் சீதாமத்து இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா. ஆப்பனூர் ராஜலிங்கமா எட்டிப்பட்டி புலியா கட்டாளங்குள தர்மாவா ஏழுப்பட்டி கவுந்தர கனியா மதியான சிக்கில் வச்சு முருகனா. முதலிடத்தில் பிடிப்பதற்கு மூத்த சாரதி முறையான ஓட்ட மூத்த சாரதி முறையான ஓட்டுவா மதியான சிக்கில் பற்றி முருகனா எதிரடை பற்றி சமுத்திர கனியா.
யா
முதலாவது வந்து கொண்டிருக்கின்ற முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு வெள்ளி போகிறோம் வெள்ளி போகிறோம் வெள்ளி போகிறா. முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு வெள்ளி போகிறா.
மழை வருமோ?
முதலாவது வந்து கொண்டிருப்பது மதியான நாயகர் நிர்வாக முத்துக்குமார் சிக்கில் வச்சியா. மதியான நாயகர் நிர்வாக ஆறு சிக்கில் வச்சு முத்துக்குமார் ஊராட்சி வருகின்ற சாரதி மதியான ராமச்சந்திரா. ரைட்டு ரைட்டு போங்க போங்க போங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்ல பல ஆறு பட்டியம். மூன்றாவது நான்காவது ஏழு பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி புலியா ஆப்பூர் ராஜலிங்கமா? எட்டிப்பட்டி புலியா ஆப்பூர் ராஜலிங்கமா? கம்பெனி பால்பட்டி அணைப்பட்டியா கோட்டாளத்தவர் வேடப்பட்டி மாரியப்ப நாயக்கர் கடுமையான
ஆ ஓட்டிக்க, மாடு குறைஞ்சிருச்சு.
வல்லநாடு ஏகே முருகனா சுரேந்தரா தாயத்து சுரேந்தரா கட்டாளங்குள தர்மாவா?
மெதுவா விக்கி, மெதுவா.
கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி புலியா வல்லநாடு ஏகே முருகனா ஆப்பூர் ராஜலிங்கமா?
ஓட்டிக்க.
ம். விக்கி வா விக்கி. அவ்வளோதான், மாடு வரல விக்கி. அந்த மாடு. அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி.
டவுசரை கழட்டிட்டாங்க.
சரி சரி, நீ கழட்டாம இருந்தால் சரிதான். யாரும் கழட்டாம, நீ கழட்டாம இருந்தால் சரிதான். ஓட்டிக்க போ, முன்ன போ. என்னப்பா மாடு எங்களை பார்த்து பிரிக்காங்க.
ஓடிக்கோ போ. போமா. ம். ஆ, இதான் ரெண்டு மூணா பின்னாடி வருதா?
ஒரு முன்னால் விடுதா
ஓட்டிக்க ஓட்டிக்க, முன்ன போறாரா?
ஓட விட்டு அட ராடி ஓட விட்டு அட வலது பக்கம் வலது பக்கம் வலது பக்கம் ஓட கட்ட வலது பக்கம் ஓட கட்டணா வலது பக்கம் ஓட கட்டுங்க. மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் மொத மாடா. மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாதிரி தான் மொத மாடு. மதுரை நாகத்தை நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி இணைந்து மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போட்ட போட்ட அப்படியே போட்டா அதே மாதிரி வச்சுக்கோ.
விட்டுரு விக்கி, விட்டுரு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தானே மொத மாடு. மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் மொத மாடு. மதுரையோட நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டியா மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போட்ட கொஞ்சம் போட்டா.
விட்டுரு விட்டுரு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்ப போட்டுனே கொஞ்சம் மைக் வண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்லமலை ஆறுதல் இயேசு எதிர்நைப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி எதிர்நைப்பட்டி சமுத்திர கன்யா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே துரைசாமிபுரம் கௌதம் பிரதாப் சிலோன் காலனி மகதீஷ் மேட்டூர் புளியமார்குனை வெட்டி புகழ் மேல மாவில்லங்காய் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகாய். நான்காவது வந்து கொண்டிருப்பது போட்டா அழைக்காது, அழைக்கூடாது. நாயில இறங்காது தம்பி. பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது கட்டாளங்குள தர்ம தம்பி. சமுத்திரனி பின்னாடி ஏறிக்கா, சமுத்திரனி பின்னாடி ஏறிக்கா, ஆறு ஏறிக்குப்பா. விரசு மட்டும் ஓட்டணும். மாடு விரசு மட்டும் தான் ஓட்டணும். மாடு விளையாட்டு ஓடாது. சிங்கிலி வட்டி முருகண்ட மாட்டுக்கு ஏன் ஓடுற? சிங்கிலி வட்டி முருகண்ட மாட்டுக்கு ஏன் ஓடுற? பைக் வட்டி போட்டு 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 போட்டு. யாரு யாருக்கு யார் ஓடக்கூடாது, விரசு மட்டும் தான் ஓட்டணும். யாருக்கு யார் ஓடக்கூடாது, விரசு மட்டும் தான் ஓட்டணும், விரசு மட்டும் தான் ஓட்டணும். கட்டாளங்குள தர்மாவா இளைஞர் படுத்த ஓட்டுற கடியா. டேய் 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 தம்பி சொல்லிக்கிட்டு இருக்கல. ஏன்னா இப்படித்தான் வருவோம், மாட்டுல பேரை கொஞ்சம் வருவாடா. தம்பி உனக்கு ஏன் அப்படி விடுற? நல்லா போற மாதிரி எனக்கு கிழக்கு ரெண்டு பேரும் நல்லா ஓடுதீங்க. ஏதாச்சும் மாட்டுக்கு அமைச்சு விட ஏறி ஓட வேண்டியதானே, சும்மா வெறும் ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கா? மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே முதல் மாடு. மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு தனியா. முதலாவதாக முதல் மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே முதல் மாடு. மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போற மாடு தான் முதல் மாடா. மதையானை நாயக்கனுடைய பாகா ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டியா சுப்பிரமணிய தேவர் பூசனூர் இணைந்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயக்கர் டி கருதல்குள்ள பாரதி மல்லீஸ்வரபுரா. போட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குள தர்மா, கட்டாளங்குள தர்மா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்லமலை ஆறு இயேசு எதிரணை பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணை பட்டி சமுத்திர கன்யா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெட்டி புகழ் வேல மாவிலங்காய் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Gautham Pura Ceylon காலனியா மகதீஷ் மேட்டூர் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா வல்லநாடு வேங்கி முருகன். ஐந்தாவது தேனி மாவட்டம் தர்சனி பால்பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டியா. எட்டிப்பட்டி புலியா வல்லநாடு வேங்கை முருகனா. எதிரடைப்பட்டி சமுத்திர கனியா கட்டாளங்குள தர்மாவா. பைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே மொத மாடு தனியா. பைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே தனியா. சுப்பிரமணிய தேவர் பூசனூர், சுப்பிரமணிய தேவர் பூசனூர் மதுயானை நாயக்கர் நிறைவாக்க ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி இணைந்து மைக் வண்டிக்கு முன்ன தனியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயக்கர் டி கருதல் குளம் பாரதி மல்லீஸ்வரபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குள தர்மா துணை சாரதி கட்டாளங்குள தர்மா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை பாண்டியன் இளைய ஜமீன்தார் நல்லமலை ஆறு இயேசு எதிரணை பற்றிய. ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணைப்பட்டி சமுத்திரக்கனி துணை சாரதி மாரியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்காய். புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. Annaipatti Ettipatti புலி ஓட்டுற மாடு வல்லநாடு முருகனை ஓட்டுற மாடு அணைச்சிடக்கூடாது.
இங்க பாரு.
மறைக்க.
தெய்வீக திருமகனா தேவரவர்களும் குரு பூஜை விழாவினை முன்னிட்டு தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று போற்றக்கூடிய தெய்வீக திருமகனா தேவர் அவர்களின் குரு பூஜை விழா மற்றும் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுட்டு வண்டி பந்தயத்தில் மைக்கு வண்டிக்கு முன்ன போற மாடு தானே முத மாடு தனியா. மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ விக்கி.
ஓடாத ஓடாதியா, ஏன் ஓடியா? முருகனே முருகனை நிக்க சொல்லுங்க, மாடு நிக்க சொல்லுங்க.
தெரியாதா? எத்தனை வாட்டி சைக்கிள் ஓட தம்பி? இது பந்தயம் எடுத்தீங்களா எதுல எடுத்துக்கிட்டீங்க? ஓட்டாளி புள்ளி எடுத்தாலும் மொத்தம் யாரும் சப்போர்ட் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
சரவணா ஆள் ஓடாத, எல்லை தாண்ட முடிஞ்ச ஆள் பிடிக்கிட்டு யாரு அது? ஏப்பா ஓடுற, ஏப்பா நீ ஓடுற தம்பி? இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கட்டாளங்குளம் தர்மாவா இரணைப்பட்டி சமுத்திர கரியா. பைக் வண்டிக்கு முன்னே போய் அழுத்த மாடு முதல் மாடு மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி சுப்பிரமணியத்தை கூட்டினார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தர்மராஜ் நாயக்கர் டி கருதற்குள்ள பாரதி மல்லேஸ்வரபுரா.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி கட்டாளங்குள தர்மா. மூன்றாவது பரிசினை தேடி சென்ற வாட்டின் உரிமையாளர் செல்லத்துரை பாண்டியன் இளைய வந்த நல்லமலாய் ஆறு அண்டைப்பட்டியா மாபிரங்கு துரைசாமி புறமா. நான்காவது பரிசினை தட்டி சென்ற வாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் தர்சனி அணைப்பட்டி பால் பண்ணை பால் பண்ணை பால் பண்ணாய்.
இன்னைக்கு லீவு, அதனால தான்.